ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட டெலிவரி டேட்டை எப்படி கால்குலேட் பண்ணி சொல்கிறாங்க, ஹாஸ்பிட்டல்லையும் சரி ஸ்கேன் சென்டர்லேயும் சரி எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஸ்மால் ட்ரிக்ஸ் தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஹாஸ்பிட்டல் போனாலும் சரி ஸ்கேன் சென்டர் போனாலும் சரி, காமனாக கேட்குற ஒரே விஷயம் வந்து லாஸ்ட்டாக எப்போ பீரியட்ஸ் ஆனீங்க அப்படிங்கிறத தான் கேட்பாங்க. எந்த டேட் ஆகுறீங்க அப்படிங்கிறத அவங்க கே அதை வச்சு தான் அவங்களால நம்மளோட டெலிவரி டேட்டை கால்குலேட் பண்ண முடியும். இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு டே ஒரு டேட் சொல்கிறேன். இப்போ ஜனவரி டுவெண்ட்டி எயிட் தான் நீங்கள் லாஸ்ட்டாக பீரியட்ஸ் ஆனீங்க, அதுதான் உங்களோட பீரியட்ஸோட ஃபஸ்ட்டு டேவாக இருந்துச்சு அப்படின்னா அதுலேருந்து உங்களோட டெலிவரி டேட்டை எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா, இப்போ ஜனவரி அப்படிங்கிறதுலேருந்து உங்களோட மூணு மாதத்தை நீங்கள் மைனஸ் பண்ணிக்கோங்க. ஜனவரியிலேருந்து மூணு மாதத்தை கழிச்சிங்க அப்படின்னா அக்டோபர் மந்த் வரும். October twenty eight two thousand twenty four அப்படிங்கிறது தான் உங்களுக்கு ஒரு டேட் கிடைக்கும். அதுலேருந்து ப்ளஸ் செவன் டேஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது டுவெண்ட்டி எயிட்லேருந்து செவன் டேஸ் ஆட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நவம்பர் ஃபோர் கிடைக்கும். இதுதான் உங்களோட டெலிவரி டேட்டாக இருக்கும். அப்படியும் நீங்கள் கால்குலேட் பண்ணலாம். இன்னொரு விதமாக எப்படி கால்குலேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ப்ரெக்னன்சி வீக் அப்படின்னா ஃபார்ட்டி வீக்ஸு, அது வந்து டூ எயிட்டி டேஸாக நம்மளுக்கு தெரியும். அந்த டூ எயிட்டி டேஸை வந்து இப்போ அதே January twenty eight two thousand twenty four அந்த டேஸ் கூட நீங்கள் plus two eighty days add பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து November four two thousand twenty four இதுதான் உங்களோட டெலிவரி டேட்டா அக்யூரேட்டாக கால்குலேட் பண்ணுற ஸ்மால் ட்ரிக்ஸாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.